என்னம்மா உன் மாமியாக்காரி சாப்பிட்டாளா?
அதுவா இந்நேரம் வரைக்கும் சாப்பிடாம இருக்கும்? அதெல்லாம் சாப்பிட்டு தான் உட்கார்ந்துருக்கு தெம்பா.
மாப்பிள்ள காதை கடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, என்னவா?
எனக்கு என்னமா தெரியும், எனக்கு வேலையே சரியா இருக்கு.
சும்மா இந்த பொம்பளை காதை கடிச்சானா கண்டிப்பா அதுல ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா, காசு கூட ஏதாவது இழுத்து வைப்பா. அதனால பார்த்து சூதானமா இருக்கணும், சரியா?
ஏம்மா அந்த பொம்பளை காசு கேட்டாலும் குடுக்கறதுக்கு கையில பத்து பைசா கிடையாதுமா. அவர்கிட்டயும் இல்ல, அவர் கேட்டாலும் கொடுக்க மாட்டாருமா.
குடுக்கறதுக்கு இல்லம்மா, ஒரு தடவை கொடுத்து பழகுனா அப்புறம் திருப்பி திருப்பி அதையே வந்து கேட்கும். அதனால தான் நான் சொல்லுறேன்.
சரிம்மா, நைட்டு தூங்க ரூமுக்கு வருவார்ல, அப்ப நான் கேக்குறேன் என்னன்னு.
என்னப்பா வயித்துக்கு நல்லா சாப்பிட்டியா? இன்னும் கொஞ்சம் வேணா சாப்பாடு போட்டு கொண்டு வர சொல்லட்டா?
போதுமா, இதுக்கு மேலெல்லாம் என்னால சாப்பிட முடியாதுமா.
ஏண்டா சாப்பிட்டதே தம்மா துண்டு, இதுவே போதும்னு சொல்றியாங்கும். இப்படி இத்தனோண்டு இத்தனோண்டு சாப்பிட்டானா எங்க காலத்துல எப்படிதான் இருக்க போறீங்க நீங்க?
அதெல்லாம் விடுமா, அத அப்ப பாத்துக்கலாமா. நீ சாப்பிட்டியா? மாத்திரை போட்டியா?
ஆ அதெல்லாம் நான் போட்டேன்டா. சரி, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், உன் பொண்டாட்டி எங்க?
அவ சமையல் கட்டுல பாத்திரம் கழுவிட்டு இருப்பாமா.
சரி சரி இருக்கட்டும். ஏண்டா உன் மாமியார்காரி இப்படி மருமக கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அவங்க வீட்டுல இருந்து இங்க வந்து கிடக்காளே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது?
எம்மா என்னம்மா பண்றது, அதுக்குன்னு வந்தவங்கள போன்னு நான் சொல்ல முடியும்?
ஏண்டா இது நாலு பேருக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளோட மானம் தானடா போகும். இது என்ன கல்யாணம் ஆன சின்னஞ்சிருசுங்களா இல்ல புருஷன் பொண்டாட்டியா சண்டை போட்டு அடுத்தவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு? நீ தாண்டா உன் பொண்டாட்டி கிட்ட பக்குவமா எடுத்து பேசி அவங்க அம்மாவை அனுப்பி விடணும். அப்ப நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, அங்க சண்டையை போட்டு இங்க கூட்டி வந்து உட்கார வச்சிருக்கான்னு தான் எல்லாருமே பேசுவாங்க, நம்மள தானே அசிங்கப்படுத்துவாங்க.
எம்மா சும்மா இரு, போன்னு சொன்னா அவ்வளவுதான், உமா ஆட்டம் கட்டிருவா.
அவ என்னடா ஆட்டம் கட்டுறதுக்கு இருக்கு, இது உன் வீடு தானே, நீ தான் சொல்லணும். நீ சொல்ல முடிஞ்சா சொல்லு, இல்லைன்னா நானே சொல்லிடுறேன் போங்க, என்ன வந்து இத்தனை நாள் ஆச்சு இங்கே இருந்துகிட்டு இருக்கீங்கன்னு.
எம்மா அவங்க தாம்மா நான் கஷ்டன்ற நேரத்துல ஃபுல்லாவே காசு கொடுத்து அவங்க பையனுக்கு தெரிஞ்சும் தெரியாம எவ்வளவு நம்மளுக்கு செஞ்சிருக்காங்க. இப்ப அவங்கள போய் நான் போன்னு சொன்னா அவங்க என்னம்மா நினைப்பாங்க?
ஏண்டா கஷ்டம் நஷ்டம்ன்றது எல்லாருக்குமே வரதான் செய்யும். அதுக்குன்னு உனக்கு கஷ்டம்னு நீ என்ன உங்க மாமியார் வீட்லயா போய் உட்காந்த? உனக்கு காசு தானடா கொடுத்தாங்க, இல்ல அங்கேயே வந்து இருங்க அப்படி இப்படின்னு எதுவும் சொன்னாங்களா?
எம்மா என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற?
ஏண்டா உன்னால சொல்ல முடியும்னா சொல்லு, இல்லைன்னா நானே சொல்லிடுறேன். இப்பவே கடதண்ணிக்கு போகும்போதெல்லாம் ஒவ்வொருத்தவங்களா என்கிட்ட கேக்குறாங்க, என்ன உங்க சம்மந்திக்காரங்க இங்க வந்து உட்காந்துருக்காங்க, எதுவும் பிரச்சனையா இல்லைன்னா எதுவும் விசேஷமான்னு.
சரிம்மா, நான் வேணா நைட்டு உமா கிட்ட சொல்லுறேன், அவங்க அம்மாவை கிளம்பி போக சொல்லி.
அத மொத சொல்லுடா, சொல்லாம ஈனி இழிச்சுக்கிட்டே இருக்காத.
சரிம்மா, எனக்கும் தூக்கம் தூக்கமா வருது. பாத்திரம்லாம் கழுவுனது முதுகெல்லாம் ரொம்ப வலிக்குதுமா. நான் போய் தூங்குறேன், நீயும் தூங்கு சரியா?
சரிம்மா நான் படுத்துக்கிறேன், நீ போ.
மாத்திரையெல்லாம் போட்டுட்டு தூங்குமா, மறந்துடாத சரியா?
சரிம்மா நீ போ, நீ போ, நீ தூங்கு, ரெஸ்ட் எடுமா. எப்பாடா குறுக்கெல்லாம் வலிக்குது. இந்நேரம் பையன் வீட்டுல இருந்திருந்தோன்னா மருமகக்காரி ஒரு வேலை கூட செய்ய விடாம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிருப்பா. அங்கெல்லாம் மெத்தையில படுத்து தூங்கி எந்திக்கிறதுக்கே அம்பட்டு நேரம் பண்ணுவேன். இங்க மெத்தையும் இல்லாம ஒண்ணும் இல்லாம இந்த சோப்பால புரண்டு கூட படுக்க முடியாம படுத்து கிடக்குறேன். அது வேற பத்தாம இந்த பொம்பளை வேற ஊர்ல இருந்து வந்துகிட்டு ஏமாகல அந்த வேலை வாங்குது. ச்சே, இதெல்லாம் பார்த்தாலே என் கண்ணுல அப்படி ரத்த கண்ணீரா வருது. நான் இல்லைன்னோனே இந்நேரம் என் மருமகக்காரி நல்லா ஆட்டம் கட்டிட்டு சந்தோஷமா இருப்பா. எல்லாம் என் நேரம், என்ன செய்ய, தூங்குவோம்.
என்னங்க, நான் வீட்லயே சமைக்கிறேன்னு தானே சொன்னேன். எதுக்கு இப்படி கடையில இருந்து வாங்கிட்டு வந்து காசை வீணாக்குறீங்க?
ம் எங்க அம்மா இருக்கும்போது தான் என்னால ஒண்ணுமே வாங்கி கொடுக்க முடியல. இப்ப எங்க அம்மா தான் இல்ல இல்ல, அதனால நீ ஆசைப்பட்டது ஆசைப்படாதது எல்லாமே நான் உனக்கு வாங்கி தர போறேன். நீ நல்லா சாப்பிட்டு உடம்பேத்தணும், அதுதான் எனக்கு வேணும், சரியா?
ஏங்க, அதுக்கு நான் ஆல்ரெடி அவங்க அனுப்பி விட்டுட்டோன்னு நமக்கு மேல ஒரு பேர் இருக்குது. இப்ப இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது அக்கம் பக்கவங்களாம் பார்த்தாங்கன்னா என்னங்க நினைப்பாங்க நம்மளை பத்தி?
அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க நாலு பேர் நாலு விதமா பேசுனா பேசிட்டு போறாங்க. அந்த மாதிரி தானே எங்க அம்மா பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கோசரம் அந்த நாலு பேர் இப்படி நினைச்சிருவாங்க அப்படி நினைச்சிருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷத்தை நம்ம இழந்துடக்கூடாது. நம்ம நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எப்பயும் போல சந்தோஷமா இருக்கணும், சரியா?
அதுக்குன்னு அத்தை அங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியாம எப்படிங்க நம்ம சாப்பிட்றது?
அடடடா, அத்தை அத்தை அத்தை, எப்ப பார்த்தாலும் அத்தை. எங்க அம்மா உன்னை இப்படி கழுவி கழுவி ஊத்தும் போதே நீ அத்தை அத்தைன்னு இந்த தாங்கு தாங்குற. அவங்க உன் மேல கொஞ்சம் பாசம் காமிச்சிட்டாங்கன்னா நீ என்னெல்லாம் பண்ணுவ?
ஏங்க, அவங்க அவங்க செய்யறது நல்லது கெட்டது அவங்க அவங்களுக்கு தாங்க வந்து வந்து சேரும். நம்ம இப்ப நல்லது பண்ணா தானே நாளைக்கு நம்ம பிள்ளை ப பிறந்து அவன் பெருசா வளரும் போது நம்மள நல்லபடியா பார்த்துப்பான்.
ஹம், அதுவும் சரிதான். இந்த விஷயம் எங்க அம்மாக்கு தெரியணுமே. எங்க அம்மாக்கு தெரியாம தான் எங்க அம்மா போட்டு இந்த பாடுபடுத்துது இல்ல.
சரிங்க, விடுங்க.
சரி சரி, நீ பாக்காட்டு, நான் தான் உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுவேன்.
ஆ, ஏங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அந்த காலத்துல பழமொழி சொல்லுவாங்கல்ல, புள்ள இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்சானா. அந்த கதையா தான் இருக்கும் உங்க கதை. நீங்க ஒன்னும் ஊட்டி விட வேணாம், நானே சாப்பிட்டுக்கிறேன். எனக்கும் கை இருக்குதுல்ல.
அட, நான் எவ்வளவு பெரிய யூத்து, என்னைய போய் இப்படி கிழவனோட கம்பேர் பண்ற? நம்ம யங் கப்பிள்ஸ் டி.
ஓஹோ, சாருக்கு இப்ப டி எல்லாம் வருதோ?
ஆ ஆமா, அதெல்லாம் வரும்டி. ஏன் நாங்க டீ போட்டு பேசக்கூடாதா? அப்படிதான்டி பேசுவேன்.
ஓஹோ, சாரு ரொமான்டிக் மூட்ல இருக்காரா இப்ப?
ஆமாண்டி.
ஓகே ஓகே, நீ எல்லாம் ஊட்டி விட்டா என்னால சாப்பிட முடியாதுடா.
என்னது டாவா?
ஆமாடா, நீ மட்டும் என்னைய டி சொல்லுவ, நான் உன்னைய டா சொல்லக்கூடாதா?
ஆஹா, சரி சரி, இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனா எங்க அம்மா இருக்கும்போது மட்டும் சொல்லிடாத, அவ்வளவுதான் உன்னை தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருப்பா.
ஆனா கம்முன்னு இருங்கங்க, நானே சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், உடனே இப்படி எல்லாம் சொல்றீங்க.
சரி சரி, நீ பா காட்டு மொத. எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்குதுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா, நான் சூஸ் பண்ண கடையில அது எப்படி உனக்கு பிடிக்காம இருக்கும்?
நான் சொன்ன கடையில வாங்கிட்டு வந்துட்டு என்கிட்டயே இப்ப பில்டப் போடுறீங்களா?
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாலே.
<laughs>